நாயனார் மலரடிகள் பராய்த்துறை மேவிய பரணே போற்றி.
போற்றி போற்றி. சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
தலையே நீ வணங்காய் தலை மாலை தலை கனிந்து தலையே நீ வணங்காய்
தலை மாலை தலை பணிந்து
தலையாலே பழி தேரும் தலைவனை தலையே நீ வணங்காய்.
தலையாலே பணி சேரும் தலைவனை தலையே நீ வணங்காய்.
கண்கால் காண்மின்களோ கடல் நஞ்சுண்ட கண்டன் தன்னை
கண்கால் காண்பிங்களோ கடல் நஞ்சுண்ட கண்டன் தன்னை
எந்தோள் வீசி நின்றாடும் பிரான் தன்னை கண்கால் காண்மின்களோ.
என் தோள் வீசி நீராடும் பிரான் தன்னை கண்கால் காண்பிங்களோ.
செவிகால் கேண்மின்களோ சிவன் எம்மிறை செம்பவள
செவிகால் கேட்பிங்களோ சிவன் எம்பிர செம்பவள.
எரிபோல் மேனி பிராந்திரம் எப்போதும் செவிகால் கேண்மின்களோ.
எரிபோல் மேனி பிராந்திரம் எப்போதும் செவிகால் கேண்மிங்களோ.
மூக்கே நீ முரளாய் முது காடுரை முக்கண்ணனை
மூக்கே நீ முரளாய் முது காடுரை முக்கண்ணனை
வாக்கே நோக்கிய மங்கை மணாளனை மூக்கே நீ முரளாய்.
வாக்கே நோக்கிய மங்கை மணாளனை மூக்கே நீ முரளாய்.
வாயே வாழ்த்து கண்டாய் மத யானை உரி போர்த்து
வாயே வாழ்த்து கண்டாய் மத யானை உரி போர்த்து
பேய்வாள் காட்டக தாடும் பிரான் தன்னை வாயே வாழ்த்து கண்டாய்.
பேய்வாள் காட்டக தாழும் பிரான் தன்னை வாயே வாழ்த்து கண்டாய்.
நெஞ்சே நீ நினையாய் நிமிர் புன்சடை நின்மலனை
நெஞ்சே நீ நினையா நிமிர் புன்சடை நின்மலனை
மஞ்சாடும் மலை மங்கை மணாளனை நெஞ்சே நீ நினையாய்.
மஞ்சாடும் மலை மங்கை மணாளனை நெஞ்சே நீ நினையாய்.
கைகால் கூப்பி தொழிற் கடி மாமலர் தூவி நின்று
கைகால் கூப்பி தொழி மணி மாமலர் தூவி நின்று
பைவாய் பாம்பரை ஆர்த்த பரமனை கைகால் கூப்பி தொழீர்
கைவாய் பாம்பரை ஆத்த பரமனை கைகால் கூப்பி தொழி.
ஆக்கையால் பயன் என் அரண் கோயில் வலம் வந்து
ஆக்கையால் பயன் என் கோயில் வலம் வந்து
பூக்கையால் அட்டி போற்றி என்னாத இவ்வாக்கையால் பயன் என்.
பூக்கையால் அட்டி போற்றிய நாதை வாக்கையால் பயனில்.
கால்களால் பயன் என் கரை கண்டன் உரை கோயில்.
கால்களால் பயன் என் கரை கண்டன் உரை கோயில்.
கோல கோபுர கோகரணம் சுழால் கால்களால் பயன் என்.
கோல கோபுர கோகரண சுட கால்களால் பயனில்.
உற்றாராருளரோ உயிர் கொண்டு போம் பொழுது.
உற்றார் ஆருளரோ உயிர் கொண்டு போம்பொழுது.
குற்றால துறை கூத்த நல்லால் நம குற்றாராருளரோ.
குற்றாலத்துறை கூத்தனல்லால் நம குற்றார் ஆருளரோ.
இருமாந்திருப்பன்கொலோ ஈசன் பல்கண தென்னப்பட்டு.
இருமாந்திருப்பன்கொலோ ஈசன் பல்கல தென்னப்பட்டு.
சிறுமான் ஏந்திதன் சேவடிக்கு சென்றங்கிருமாந்திருப்பன்கொலோ.
இருமான் ஏந்தித சேவடிக்கு சென்ற இருமான் திருப்பன்கொலோ.
தேடி கண்டு கொண்டேன் திருமாலோடு நான் முகனும்.
தேடி கண்டு கொண்டேன் திருமாலோடு நான் முகனும்.
தேடி தேடோனா தேவனை என்னுள்ளே தேடி கண்டு கொண்டேன்.
தேடி தேடன தேவனை என்னுள்ளே தேடி கண்டு கொண்டேன்.
திருச்சிற்றம்பலம். அருள் தரும் அழகால் அமர்ந்த நாயம்மையுடனாய் அருள் நிறை புஷ்பவனநாத திருவடிகள்.
போற்றி போற்றி.
எம்பிரான் ஐயடிகள் காடவர்கோன் நாயனார் மலரடிகள்.
போற்றி போற்றி.
காஞ்சி மாநகர் என்று போற்றக்கூடிய பழமை வாய்ந்த திருத்தலத்திலே திருவதாரம் செய்து அரசாட்சி புரிந்த எம்பிரான் ஐயடிகள் காடவர்கோன் நாயனாருடைய குருவருளை பெருமுகத்தான் காஞ்சி திருத்தலத்திலே திருஞான சம்பந்த பெருமான் அருளிச் செய்த திருப்பதிகம் பண்ணமைப்பில் முதல் திருமுறை நூத்தி முப்பத்தி மூன்றாவது திருப்பதிகம் பண் மேகராக குறிஞ்சி வெந்தவெண் பொடி பூசு மார்பின் விரிநூல் ஒருபால் பொருந்த எனும் திருப்பதிகம் பெருமான் திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது. முதல் திருமுறை பண்ணமைப்பில் நூத்தி முப்பத்தி மூன்று பண் மேகராக குறிஞ்சி முதல் திருமுறை. திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
ஏகம்பத்துரையுந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணுருவானாய் போற்றி.
யா காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி. தில்லையம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெந்தவெண் பொடி பூசும் மார்பில் வீரினோல் ஒரு பால் பொருந்த கந்தம் மல்கு குழலி தோடும் கடி போலில் கட்சி தன்னுள் அந்த மேகுணத்தால் அவர் போற்ற அணங்கினோடு ஆடல் பூரி எந்தை மேவிய ஏகம்பம் தோளு வேத்த
அந்த போற்ற ஆடல் பூரி எந்தை மேவிய ஏகம்பம் தோளும் இடைக்கே கெடுமே.
ஏவரம் திகழும் அவுணர் மா நகர் மூன்று உடன் மாய்ந்து அவிய சரம் துறந்து எரி செய்த தாழ்சடை சங்கரன் மேய இடம்.
பொருத்தம் மல்லிகை
மாதவி நல்ல கூறாமரவம் இருந்து பைம்போலில் கச்சி ஏகம்பம் சேர இடகேடும்.
இடங்கேடுமே.
வண்ண வெண்பொடி பூசும் மார்பின் வாரி அரவம் புனைந்து பெண்ணமர்ந்தெறி ஆடல் பேணிய பிஞ்சகன் மேய இடம்.
நெடுமாடம் ஓங்கி விளங்கிய கச்சி தன்னுள் சின்னமா பொழி சூழ்ந்த ஏகம்பம் சேர இடங்கேடுமே.
கச்சி தன்னுள் சேர இடகேடும். தோளும் நூலும் துதைந்த வரைமார்பில் சுடலை வெண்ணீரணிந்து காலன் மாலுற காலால் காய்ந்த கடவுள் கருதும் இடம்.
மாலை வெண்மதி தோய மாமதி கச்சி மாநகருள் ஏலன் நாடிய சோலை ஏகம்பம் இடங்கேடுமே.
மாநகருள் கொலை சொல் ஏகம்பம் ஏத்த இடகேடு. தோட நீ மலர் கொன்றை தேர்சடை தூமதியம் புனைந்து பாடல் நான் மறை ஆக பலகன பேய்கள் அவை சூழ
பாடல் வெண்தலையோடு அணையேந்தி மகிழ்ந்தூரன் ஆடல் கூறி சேர சேர்கலி கச்சி ஏகம்பம் சேர இடங்கேடுமே.
ஆடல் கூறி சாகம் பொன்வரை ஆக தானவர் மும்மதில் சாயெய்து ஆகம் பெண் ஒரு பாகம் ஆக அறவோடு நூலணிந்து
மாகந்தோய் மணிமாட மாமதி கச்சி மாநகருள் ஏகம்பத்துறை ஈசன் சேவடி ஏத்த இடங்கேடுமே.
வாழ் நீலாமதி புல்கு செஞ்சடை வாளரவம் அணிந்து நான் ஈடத்தினில் வாழ்க்கை பேணி நாகு தலையில் பழி தேர்ந்து
நீலா அரக்கந்தன் நீர் மூடி பத்தும் இருத்தவனோ
சேனோலாம் பொழில் கச்சி ஏகம்பம் சேர
இறங்கேடுமே.
பிரமனும் திருமாலும் கைத்தோள பேரழல் ஆய பெம்மான் அரவம் சேர் சடை அந்தணன் அணங்கினோடு அமரும் இடம்.
கரவில் வங்கையினவர் வாழ்வழி கச்சி
மாநகருள்
மரவம் சூழ் பொழிலேகம்பம் வல்வினை மாய்ந்தருமே.
குண்டு பட்டமன ஆயவரோடும் கூரை தம்மை போர்க்கும் மிண்டர் கட்டிய கட்டுரை ஆவை கொண்டு விரும்பேன் மின்.
விண்ணவர் புறமூன்றும் வெங்கனை ஒன்றினார்
ஒன்றினார் அவிய கண்டவன் களி கச்சி ஏகம்பம் காண
கண்டவன் கலிகச்சி ஏகம்பம் காண இடம் தேடுமே.
ஏறினார் பொழில் சூழ்ந்த கச்சி ஏகம்பம் மேயவனை காரினார் மணிமாடம் ஓங்கு கழுமல நன்னகருள்.
பாரினார் தமிழ்ஞான சம்பந்தன் பரவிய பத்தும் வல்லார் சீரினார் புகழோங்கி விண்ணவரோடும் சேர்பவரே.
பத்தும் வல்லார் சீரினார் சீரினார் புகழோங்கி விண்ணவரோடும் சேர்பவரே சேர்பவரே.
சேர்பவரே.
எம்பிரான் திருஞான சம்பந்த பெருமான் மலரடிகள், எம்பிரான் ஐயடிகள் காடவர்கோன் நாயனார் மலரடிகள், அருள் தரும் ஏலவார் குழலி அம்மையுடனாய் நிறை கச்சி ஏகம்பநாதர் மலரடிகள், காவாய் கனகத்திரளே போற்றி.
போற்றி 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 போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி.
சிற்றம்பலம். ஐந்தாம் திருமுறைக்கு திருக்குறுந்தொகை நாற்பத்தி ஏழாவது திருப்பதியும் திருநாவுக்கரசு நாயனார் திருவாய் மலர்ந்தள்ளிய ஐந்தாம் திருமுறை திருக்குறுந்தொகை பண்டு செய்த பலவினையின் பயன் ஐந்தாம் திருமுறையில் நாற்பத்தி ஏழாவது திருப்பதிகம். ஏகம்பத்துரையந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணுருவானாய் போற்றி.
சிற்றம்பலம். பண்டு செய்த பலவினையில் பயன் கண்டும் கண்டும் களிப்பிகான் நெஞ்சமே வண்டோளாமலர் செஞ்சடையே கம்பல் தொண்டனாய் கிரியாய் துயர் ஏனத்தினாலும் நயந்தடியார் தோழ இச்சையாலுமை நங்கை வழிபட
உச்சையார்
குருகாசேரி தீம்போலில் கச்சியே கம்பமே கை
தொழுமினே.
பூநீளா
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
மறந்தறியே தமிழோட்டினை பாடல் மறந்தறியே
நலந்தீங்கிலும் உன்னை மறந்தறியே, உன்னாமம் என்னாவில் மறந்தறியே.
தலையில் பலிக்குழல்வாய் உடல் சுரை தொட்டருளாய்
அடியேன் அதிலை தெளில வீரட்டானத் துறை அம்மானே.
அன்னம்பாளிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாளிக்கும் மேலும் இப்பூமிசை.
என் அன்பு ஆளிக்கும் மாறு கண்ணிப்புற இன்னன்பு ஆளிக்குமோ இப்பிறவியே.
மதுரவாய் மொழி மங்கையோர் பங்கினன் சதுரன் சிற்றம்பலவன் திருமலை.
அதிர ஆற்றெடுத்தார் முடிவதிர சேவடி சென்றடைந்து உய்மினே.
கின்றாரையும் பொழுதுபோக்கி புறக்கணிப்பாரையும் எழுதும் கீழ்கணக்கு இன்னம்ப ஈசனே.
பொழுது போக்கி புறக்கணிப்பாரையும் எழுதும் கீழ்கணக்கு இன்னம்ப ஈசனே.
கொண்டு வந்து மலை புகுந்து குலாபுபாதம் விளக்கியே
மங்கைக்காடு நாதகத்திலே வைத்து அர்ச்சனை செய்த பின் ஒன்று நாலு விதத்திலே ஆறு சுவை திறத்தினில் ஒப்பிலா அந்த நாயக தொண்டரின் நிச்சயமுது செய்ய அளித்துள்ளார்.
தொண்டரிச்சை அமுது செய்ய கரியனை நெறிவிடாமை கண்டும் என் அடிமை வேண்டி
படிமிசை கமலில் வந்தே இன்று அமுது செய் பரனே போற்றி.
துயிலை பாகமான தூயனல் சோதி போற்றி.
பொய்யணி பவளமேனி புரிசடை புராண போற்றி போற்றி.
போற்றி. ஓசை ஓடி எல்லா ஆனாய் நீயே, உலகுக்கு ஒருவனாய் நின்றாய் நீயே.
வாச மலரெல்லாம் ஆனாய் நீயே, மலையான் மருகனாய் நின்றாய் நீயே.
பேச பெரிதும் இனியாய் நீயே, பிரானாயடியில் வைத்தாய் நீயே.
தேச விளக்கெல்லாம் ஆனாய் நீயே, திருவையாறகலாத செம்பொற்சோதி.
சோதியே சுடரே சூழொளி விளக்கே சுழிவனர் பனைமுலை மடந்தை
வாழியே பரனே பால் கொள்கின்றார் பங்கையர் ஐயன் ஆடும் ஐயா.
நீதியே செல்வ திருப்பெருந்துறையும் நிறைமலர் குருந்தல் மேவிய ஆதியே.
அடியேன் ஆதரித்து அழைத்தால் அருள்வே என்று அருளாயே.
பிரான் ஐயடிகள் காடவர்கோன் நாயனார் மலரடிகள் ஏகம்பத்துரைந்தாய் போற்றி.
போற்றி போற்றி. பாகம் செம்பொருவானாய் போற்றி.
சிற்றம்பலம் கரவாடும் வன்னெஞ்சர் அரியானை கரவார்பால் விரவாடும் பெருமானை விடையேறும் வித்தகனை அறவாட சடைதாட அங்கையினில் அனலேந்தி இரவாடும் பெருமானை என் மனத்தே வைத்தேனே.
தில்லையம்பலம்
நீதான் அரும்பி விதிர் விதித்து உன் இறையார் கலக்கு என் கைதான் தலை வைத்து தண்ணீர் ததும்பி விதும்பி உள்ள பொய்தான் தவிர்த்து உன்னை போற்றி செய்ய செய்ய போற்றி என்னும் கைதான் இழவே உடையார் என்னை கண்டு கொண்டே.
கண்டு கொள்ளே.
ஐயாத மனத்து நனை நைவிப்பான் இத்தெருவே ஐயானி உலா போந்த அன்று முதல் இன்று வரை கையார தொழுதறிவி கண்ணார சேர்ந்தாலும் செய்யாய்வர்கள் கோடை திருநோக்கிய சுந்தரனே. சீரும் திருமொழிய சிவலோகநாயகன் சேவடிக்கீழ் ஆறும் பெறாத அறிவு பெற்றேன் பெற்றதால் பெறுவார் உலகில் ஊரும் உலகம் கலர உளறி உமை மணவாளனுக்கு ஆறும் விசும்பும் மறையும் பரிசும் நாம் பல்லாண்டு பொருதுமே.
ஆறும் பெறாத ஒருவருமே
எண்ணிலாகம் இயம்பி இறைவர் தாம் விரும்பும் உண்மையாவது பூசனை என உரைத்தருள தன்னை அர்ச்சனை புரியாதரித்தால் பெண்ணில் நல்லவளாகிய பெருந்தவர் கொழுந்து எம்பிரான் ஐயடிகள் காடவர்கோன் நாயனார் மலரடிகள்.
போற்றி போற்றி.
கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி
அற்புத கோலமேவி அருமறை சிரத்தின் மேலான்
சுப்பரடியுமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று
பொற்புடன் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி.
என்ன பரச்சமய பிணக்கு நூல் வழியனைத்தும் பிழையை அன்றி
வாயம்மை தெளிந்து சைவ சித்தாந்த வழிதேறி அதிர வாழ்வில்
ஓயன் அஞ்சலத்தும் திருநீரும் கண்டிகையும் பொருளா கொண்ட
நாயன்மார் திருக்கூட்டம் பணிந்திருக்கும் பெரும்பேறு நான் பெற்றேனா.
ஏகம்பத்துரைந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணுருவானாய் போற்றி.
அண்ணாமலை அண்ணா போற்றி.
நாகம்
ஏகம்பத்துரைந்தாய் போற்றி.
பெண்ணுருவானாய் போற்றி.
மங்களம் தில்லை வாழ அடியே திருநீலகண்ட திருக்குயவனார் அடியே.
இல்லையே என்னாதே இயற்பகை கும்மடியே நிலையாண்டன் குடிமாறன் அடியார் கும்மடியே.
வெள்ளமாகிய வல்லமை பொருள் அடியே விரிவல்
அடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காரே.
அடியே.
தலைமணிந்த சீர்நம்பி கண்ணப்பர் கடியே கடவூரில் படையந்த அடியார் கும்மடியே.
மலை மடிந்த தோள் வள்ளல் மான கஞ்சாரும் விண்டாத வாய்த்தாயன் அடியார்க்கும் அடியே.
அலைமணிந்த புனல் மங்கையார் நாயக்கடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காடே.
உண்மையாலுலகாண்ட மூர்த்திக்கும் அடியே ஒருவனுக்கும் இருக்கிற பசுபதிக்கும் அடியே.
செம்மையே திருநாளை போவார் கும்மடியே திருக்குறிப்பு தொண்டர் தம் அடியார் கும்மடியே.
தீமையே திருமேனி மணிப்பராதித்த எழுந்தெழுந்த தாதி
அம்மையானடி சந்தி பெருமானுக்கடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காடே.
திருநின்ற செம்மையே
வீடியோ தான்.
பெருநம்பி கொடுத்திருக்கன் அடியார்க்கும் அடியே. பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியே.
ஒரு நம்பி அக்கூதி அடியார்க்கும் அடியே ஒளி ஒன்று சாத்தமங்கை நீரடியே.
அருணம்பி நம்பி நந்தி அடியார்க்கும் அடியே. ஆரூரன் ஆரூரில் அம்மானி காளே. எம்பிரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியே. ஏயர்கோன் கலிக்காமன் அடியார்க்கும் அடியே.
அடியார்க்கும் அடியே ஆத்தமிழ் கண்டிக்கும் மூத்தர்க்கும் அடியே.
அம்பரான் சோமாசிமாறனுக்கும் அடியே. ஆரூரன் ஆரூரில் அம்மானி காளே.
வான்கொண்ட வனமுலையரும் திங்கள் கழலே பரவாது கல்வீக அடியே.
சீர்கொண்ட புகழ் வல்ல சிறப்பொழிக்கும் அடியே. செங்காட்டங்குடி மேய சிறு தொண்டர்க்கடியே.
ஆர்கொண்ட கொடைகளை கரிகார்க்கும் அடியே கடல்வாழி கணநாதன் அடியார்க்கும் அடியே.
ஆர்கொண்டவே கூற்றம் கருங்கை கோனடியே. ஆரூரன் ஆரூரில் அம்மானி காளே.
பொய்யடிமை இல்லாத புகழ் சோழர் அடியே.
ஐயடிகள் காடவர்கோன் அடியார்க்கும் அடியே. ஆரூரன் ஆரூரில் அம்மானி காளே.
கரை கண்ட கழலடியை காத்து கொள்கின்ற கனமுள்ள நம்பிக்கும் காரிக்கும் அடியே.
இறை கொண்ட சிந்தையால் வெவ்வேலி வென்ற நின்ற சீர் நெடுமாறன் அடியார்க்கும் அடியே.
குறை கொண்ட செம்மகளும் போதி கொடுமயிலை வாழினான் அடியார்க்கும் அடியே.
அறை கொண்ட வேல் நம்பி முனையடுவார்க்கடியே. ஆரூரன் ஆரூரில் அம்மானி காளே.
கரை சூழ்ந்த உலகெல்லாம் கலக்கின்ற பெருமான் காடவர்கள் கலக்கின்ற அடியார்க்கும் அடியே.
மனம் செருத்துணைவன் அடியார்க்கும் அடியே.
புகை சூழ்ந்த புவி மகள்
ஆரூரில் அம்மானை கண்டவாறே.
மலையானே போற்றி போற்றி.
இந்திரனுக்கு ஆரமுதம் ஆனாய் போற்றி.
மலையானே போற்றி போற்றி.